இன்று டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருப்பூர் மாவட்டம் முத்து பிரிண்டர்ஸ் உரிமையாளர் திரு முத்துசெல்வன் அவர்களின் தந்தை திரு பிரேம்குமார், தாய் திருமதி காளீஸ்வரி அவர்களின் அறுபதாவது ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு திருப்பூரில் சாலையோரத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சுமார் ஐம்பது பேருக்கு மதிய உணவு மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது.
போம் கைகோர்ப்போம் மக்கள்.
மனிதநேயம் காப்போம், மனிதநேயம் காப்போம், பசித்தோர்க்கு பசி தீர்க்க மனிதநேயம் காப்போம்.
கைகோர்ப்போம், கைகோர்ப்போம் மக்கள், மனித நேயம் காப்போம். மக்கள் துணையுடன் கைகோர்ப்போம்.
Vannam அறக்கட்டளை இணைந்து கைகோர்ப்போம். இணைந்திடுவோம், இணைந்திடுவோம், வண்ணம் அறக்கட்டளையுடன் இணைந்து விடுவோம்.
கைகோர்ப்போம், கைகோர்ப்போம்.
மக்கள் துணையுடன் கைகோர்ப்போம். Vannam அறக்கட்டளை இணைந்து கைகோர்ப்போம். இணைந்திடுவோம், இணைந்திடுவோம், வண்ணம் அறக்கட்டளையுடன் இணைந்து விடுவோம். கல்விக்காக கஷ்டப்படும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு உதவிட வண்ணம் அறக்கட்டளையில் இணைந்து விடுவோம், இணைந்து விடுவோம்.
அரசு மருத்துவமனையில் மருத்துவத்திற்காக கஷ்டப்படும் மக்களுக்காக உதவிட வண்ணம் அறக்கட்டையில் இணைந்திடுவோம்.
சாலையோரத்தில் உணவின்றி தவிக்கும் முதியோர் மாற்று திறனாளிகளுக்கு உணவு வழங்கிட இணைந்து விடுவோம், இணைந்து விடுவோம், வண்ணம் அறக்கட்டளையுடன் இணைந்து விடுவோம்.
மக்கள் நேயம் காப்போம், மனித நேயம் காப்போம்.